இயேசுநாதர் சிலுவையிலே மொழிந்த ஏழாவது வார்த்தை குறித்து நம் மத்தியில் இருக்கின்ற ரெவரண்ட் டாக்டர் சுரேஷ் ராஜன் ஐயா அவர்கள் பேச அன்பாய் அழைக்கிறோம்.
இந்த நாளிலே நாம் திருமறையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே கடைசியாக சொன்னதாக பதியப்பட்டுள்ள வார்த்தை, பிதாவே உம்முடைய கரங்களிலே என்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்ற வார்த்தையை நாம் சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். இயேசு தம்முடைய இறுதி தருணங்களிலே கற்பனை செய்ய முடியாத உடல் மற்றும் உணர்ச்சி சார்ந்த துன்பங்களை அவர் சகித்தார். அவர் போர்ச்சேவகராலும் மற்றவர்களாலும் கேலி செய்யப்பட்டார், அடிக்கப்பட்டார், அநியாயமாக சிலுவையிலே அறையப்பட்டார். ஆனாலும் இந்த வேதனையான வலிகளுக்கு மத்தியிலே இயேசு பிதாவாகிய கடவுள் மீது ஒப்பற்ற ஒரு விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் காட்டினார். இயேசு விண்ணை விட்டு மண்ணுக்கு மனித அவதாரத்தில் தோன்றியதே அவர் தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்காக தான், மரிப்பதற்காக தான். பாவமற்ற அவர் சிலுவையிலே அணு அணுவாக இரத்தம் சிந்தி மரித்தது எதற்காக என்றால் அது நமக்காகத்தான். இதைத்தான் நாம் இதற்கு முன்பாக பேசின அனைவரும் பேசுவதை நாம் கேட்டோம். யோவான் 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்கிற அந்த சூழ்நிலையிலே கடைசியாக ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார், பிதாவே உம்முடைய கைகளிலே என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீத புஸ்தகம் 31வது சங்கீதத்திலே 5வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே தாவீது எழுதும் பொழுது, உமது கையிலே என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறான் என்று அங்கே வாசிக்கிறோம். ஒப்புவிக்கிறேன் என்று தாவீது சொல்வதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. யூதர்கள் இரவு நித்திரைக்கு செல்லும் பொழுது இரவிலே அவர்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக இதை ஜெபமாக செய்துவிட்டு செல்வார்கள். ஒவ்வொரு யூதனுக்கும் இந்த பழக்கம் உண்டு. அவர்கள் படுக்கிறதற்கு முன்பாக கடைசியாக சொல்லும் ஜெபம், கடவுளே இறைவனே உம்முடைய கரங்களிலே என்னுடைய ஆவியை நான் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் அடியவர்களுக்கு மரணம் நித்திரைக்கு ஒத்ததுதான். இயேசு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து மரணம் என்னும் கொடிய அனுபவத்தை வென்றுவிட்டார். அதே வல்லமையைத்தான் ஆண்டவர் தம்முடைய அடியவர்களுக்கும் கொடுக்கிறார். ஆகவே தான் இயேசுவின் காலத்திற்கு பின்னால் வாழ்ந்த ஸ்தேவான், அதை குறித்து நாம் போன வசனத்திலே நாம் கேட்டோம். அப்போஸ்தலர் 1:7-59 அவரும் இதே வார்த்தையை சொல்லி ஆண்டவரிடத்திலே தன்னுடைய ஜீவனை ஒப்புக் கொடுக்கிறார். கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும்.
ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக கொண்டிருக்க ஒவ்வொருவரும் அவர்களுடைய மரண நாளிலே அது ஒரு மகிழ்ச்சியான நாளாகத்தான் இருக்கும். பில்லி கிரஹாம் என்ற தேவ மனிதனை குறித்து நாம் எல்லாரும் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அவர் சிறுபிராயத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு சில சம்பவங்கள் அவர் வாழ்க்கையில் நடந்தது. அதில் முக்கியமான ஒரு சம்பவம், அவருடைய தகப்பனாருடைய தாய் மரிக்கும் தருணத்திலே அவர்கள் சொன்னார்களாம், இப்பொழுது வானம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன், தூதன் என்னை அழைத்து போவதற்காக வந்திருக்கிறான், மரித்து போன என்னுடைய கணவரும் வந்திருக்கிறார். பில்லி கிரஹாமுடைய தாத்தா ஒரு விபத்திலே மாட்டி அவருடைய ஒரு கை கால்களை எல்லாம் இழந்து அவருடைய முகமெல்லாம் விகோரமாக காணப்பட்டதாம். ஆனால் அந்த தாயார் மரிக்கும் தருணத்திலே சொல்வார்களாம், இப்பொழுது என்னுடைய கணவர் பூரண ரூபத்திலே எந்த விதமான குறைகளும் இல்லாமல் இங்கே தூதனோடு வந்திருப்பதை நான் பார்க்கிறேன், ஆண்டவர் என்னை அழைக்கிறார், நான் செல்லுகிறேன் என்று சொல்லி அவர்கள் கடந்து சென்றதாக அந்த பில்லி கிரஹாமுடைய வாழ்க்கை குறிப்பிலே நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே ஆண்டவருடைய அடியவர்களுக்கு மரணம் என்பது ஒரு இனிய இன்பமான அனுபவமாக ஆண்டவர் அதை மாற்றி கொடுத்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்த அந்த க்ஷணத்திலேயே பல சம்பவங்கள் நடைபெற்றன. அதில் முக்கியமான ஒரு சம்பவம், தேவாலயத்தினுடைய திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. அந்த தேவாலயத்தினுடைய திரைச்சீலை கர்டன், ஒருவேளை நம்மளால் அதை இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது. அதை நீங்கள் பார்ப்பீர்களானால் அது ஒரு கைப்பிடி அளவு அகலம் கொண்டது என்று இருக்கிறது. 9 சென்டிமீட்டர், 3.5 இன்ச்சஸ், ஏறக்குறைய காலடி திக்னஸ் உள்ள, அது பின்னப்பட்ட கயிறுகளினால் பின்னப்பட்ட திக்கான ஒரு கர்டன், ஒரு திரைச்சீலை. அதை லேசாக யாரும் அதில் கிளிக்கவோ அதில் விளையாடவோ முடியாது. அது மிகவும் தடியானது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து ஆவியை ஒப்பு கொடுத்த அந்த க்ஷணத்தில் தானே தேவாலயத்தினுடைய திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிந்தது. கீழிருந்து மேலுன்னா நம்ம புரிந்து கொள்ளலாம், யாரோ ஒருவர் கத்தியை வைத்து அரித்து இங்கிருந்து இழுத்திருக்கிறார் என்று. அப்படியல்ல, மேலிருந்து கீழாக அது எந்த யாருடைய முயற்சியும் இல்லாமல் கிழிந்ததாக காணப்படுகிறது. அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்ததினாலே நமக்கு பிரதான ஆசாரியரிடத்திலே நாம் சேர்வதற்கான வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையிலே ஒரு மத்தியஸ்தன் தேவையில்லை. ஆண்டவரே அந்த மத்தியஸ்தனாக அவர் அங்கே செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 14 முதல் 16 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். எபேசியர் எழுதின நிருபம் 4வது அதிகாரம் எபிரேயர் 4வது அதிகாரம் 15, 16 வசனங்களை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிதவிக்கக்கூடிய பிரதான ஆசாரியராக அவர் கிருபாசனத்தண்டையிலே நாம் சேர்வதற்கு ஏதுவாக அந்த திரைச்சீலையை அவர் நீக்கி போட்டார். அது எதனாலே சாத்தியமாயிற்று? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தினாலே சாத்தியமாயிற்று. ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை கடவுளுடைய கைகளிலே சந்தோஷமாக ஒப்பு கொடுப்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த சிலுவையிலே ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்ததன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். யோவான் 10வது அதிகாரம் 18வது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறினார். நான் திருவிவிலியம் என்ற புது மொழிபெயர்ப்பிலிருந்து வாசிக்கிறேன். நம்முடைய வேதாகமத்தில் அது சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. எனது உயிரை என்னிடத்திலிருந்து பறிப்பவன் எவனுமில்லை, நானாகவே என் உயிரை கையளிக்கிறேன். உயிரை கையளிக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதனை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இதுவே என் தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்ட கட்டளை என்று அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கட்டளையிடுகிறார். அவருடைய உயிரை கொடுப்பதற்கும் அவருடைய உயிரை எடுத்துக்கொள்வதற்கும் கொடுப்பதற்கும் அவருக்கு ஆண்டவர் பிதாவாகிய கடவுள் அவருக்கு அதிகாரம் கொடுத்திருப்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். No one takes my life from me, but I lay it down myself. I have power to lay it down and I have power to take it again. இப்படியாக ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை ஆண்டவருடைய கரங்களிலே தானாகவே ஒப்பு கொடுத்தார். பொதுவாக சிலுவையிலே மரிக்கிறவர்கள் அவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக மரித்து போக மாட்டார்கள். அவருடைய உயிர் அங்கே ஊசலாடிக்கொண்டே இருக்கும். சாயந்தர நேரத்தில், பொழுது விடுகிற நேரத்தில், இருட்டிற்கு முன்பாக அந்த சடலங்களிலிருந்து உயிர் போக வேண்டும் என்பதனாலே இந்த ரோமானிய வீரர்கள் அவர்கள் தடிகளை கொண்டு வந்து அவர் அங்கே தொங்குகிற சிலுவையில் தொங்குகிற மக்களுடைய கால் எலும்புகளை எல்லாம் உடைத்து நொறுக்கி அவர்களை உடனடியாக சாக வைப்பார்களாம். ஆனால் ரோம சேவர்கள் ஆண்டவரிடத்தில் வந்தபொழுது அந்த அவசியத்தை அவர்கள் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை தன்னுடைய பிதாவினிடத்தில் ஒப்புக் கொடுத்ததினாலே சரீரத்திலிருந்து அவருடைய ஜீவன், அவருடைய ஆவி ஏற்கனவே பிரிந்திருந்தது. அது வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக ஆயிற்று என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 12:46, எண்ணாகமம் 3:9-12, சங்கீதம் 34:20, யோவான் 19:36 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் இந்த பின்னணியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய எலும்புகள் முறிக்கப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் தானாகவே தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார்.
ஆகவே ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்தில் ஒப்புக் கொடுக்கும் பொழுது முதலாவது இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன? அவர் தன்னை முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறார். He surrenders himself. சரணாகதியாக கடவுளுடைய சித்தத்திற்கு முழுவதுமாக தன்னை அடிபடுத்தும்படியாக அவர் அங்கே தன்னை ஒப்பு கொடுப்பதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. He completely surrenders his life to his Father. ஆகவே அர்ப்பணிப்பில் இறைவனை நாம் பின்பற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் செய்வதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அது மரணமாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய கரங்களிலே நம்மை நாம் அர்ப்பணிப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இறைவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்விலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாகவும் இருந்தார், தெய்வமாகவும் இருந்தார். He was fully man and fully divine. ஆகவே அவருடைய சரீரத்திலே அவர் மனிதனாகவும் இருந்ததுனால வேதனைகளை அவர் அனுபவித்தார். வேதனைகளை அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. மனிதர்களுடைய பிரச்சனைகளை உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஆகவே மரணம் தனக்கு சம்பவிக்கப் போகிறது என்று அந்த சூழ்நிலை வரும் பொழுது யோவான் எழுதின நற்செய்தி நூல் 12வது அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளையிலிருந்து என்னை ரட்சியும் என்று சொல்லுவேனோ என்று ஆண்டவர் அங்கே அங்கலாய்ப்பதை பார்க்கிறோம். வேதனையினுடைய உச்சக்கட்டத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே, இதிலிருந்து நான் தப்பித்துக்கொள்ள வழி எனக்கு உண்டு என்று உம்மிடத்தில் கேட்பேனோ என்று ஆண்டவரிடத்தில் அங்கலாய்க்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 26வது அதிகாரம் 39வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சற்று அப்புறம் போய் முகமுப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவருக்கு வேதனைகள் இருந்தாலும், அந்த வேதனையை தாங்க முடியாமல் ஆண்டவரிடத்தில் அங்கலாய்த்தாலும், ஆண்டவர் பிதாவினிடத்தில் என்ன ஜெபம் செய்கிறார்? ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் மாத்திரம் எனக்கு இதிலிருந்து நான் தப்பித்துக்கொள்ள, உமக்கு சித்தமானால் மாத்திரம் இந்த பாத்திரம் என்னை விட்டு அகன்று போகும்படியாக செய்யும் என்று ஜெபிப்பதை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவருடைய சித்தத்திற்கு அடிபணிவதற்காக, அவருடைய சித்தம் நம் வாழ்விலே நிறைவேறுவதற்காக நம் ஆசை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய சித்தத்தை குறித்து நாம் அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறோம். நாம் நினைத்ததை செய்து முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அது குடும்பத்தினாலும் சரி, திருச்சபையினாலும் சரி, வீடுகளில் வேறு சமூகத்தினாலும் சரி, இந்த பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இன்று இருக்கிறது.
அர்ப்பணிப்பதற்கு இஷ்டமில்லை. ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்பதற்கு விருப்பமில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவின் சித்தத்தை அறிந்து பிதாவினுடைய சித்தம் அவருடைய வாழ்விலே நிறைவேறுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். மூன்றாவதாக இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன? இறைவனுடைய நம்முடைய உறவை காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இறைவனோடு தன்னுடைய உறவை காத்து கொண்டதனால் மாத்திரமே ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய முடிந்தது. அவருக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பிதாவின் கைக்குள்ளாக அடங்கியிருக்க முடிந்தது. ஆண்டவருடன் நம்முடைய உறவை காத்துக்கொள்ள வேண்டும். கிரெக் லாரி என்று சொல்லப்படுகிற ஒரு போதகர் இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமானால் உங்களுடைய நீங்கள் நெட்டில் போய் நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி அவர் பேரை போட்டு பார்க்கலாம். கிரெக் லாரின் ரொம்ப அருமையான ஒரு தேவனுடைய மனிதர். அவருடைய செய்திகள் எனக்கு பல பல விதத்தில் ஆசீர்வாதமாக இருக்கிறது. அந்த கிரெக் லாரி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்தில் மூன்று எதிர்பாராத காரியங்கள், there will be three surprises in heaven. முதலாவதாக, நாம் யாரெல்லாம் அங்கே வந்து சேர்வார்கள் என்று நினைத்திருக்கிறோமோ அவர்களில் பலர் அங்கே இருக்க மாட்டார்களாம். The first surprise is those whom you think they who will be there, they will not be there. Number one. ரெண்டாவது சர்ப்ரைஸ் என்ன சொல்றாருன்னா, அங்கே இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிற பலர் அங்கே இருப்பார்கள். Those whom you think that they will not make it up to heaven, they will be there. நல்ல உதாரணம் இன்னைக்கு ரெண்டாவது வசனத்தில் பார்த்த அந்த கள்வன். யாரும் not even in the wildest of his imagination the robber would have thought that he will get into heaven. ஆனால் அது ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்கிறாரு அவர். மூணாவது சர்ப்ரைஸ் என்னன்னா, நீங்களும் நானும் அங்கே இருப்போம். We will be there. நமக்கு அந்த பரலோக ராஜ்யத்தின் பிரவேசத்தை கொடுப்பதற்காக தான் ஆண்டவர் சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்து தன்னுடைய ஆவியை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்தார். So there will be many surprises. இந்த சர்ப்ரைஸில் தேர்ட் சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கணும்னா உங்களுடைய உறவு, இறைவனோடு உங்களுக்கு இருக்கிற உறவு, அது சீர்பட்ட உறவாக இருக்க வேண்டும். Our relationship with God should be intact. பிதாவானவரோடு தன்னுடைய உறவை ஆண்டவர் எப்படி காத்து கொண்டாரோ, யோவான் எழுதின நற்செய்தி நூல் 17வது அதிகாரத்தில் அதை குறித்து நாம் விளக்கமாய் வாசிக்கிறோம். நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருப்பதைப் போல என்று அங்கே ஆண்டவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட உறவு நமக்கு இருந்தால் மாத்திரம்தான் ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்க முடியும், ஆண்டவருடைய சித்தத்தை நம் வாழ்விலே செய்ய முடியும், ஆண்டவருக்கு கனத்தையும் மகிமையும் கொண்டு வர முடியும். எப்படியெல்லாம் நம்முடைய உறவை காத்துக்கொள்ளலாம்? திருமறையை வாசிப்பதிலே தவறாமல் இருக்க வேண்டும். எனக்கு முன்பாக பேசினவர்கள் யாரோ ஒருவர் சொன்னதை கேட்டேன். ஒரு சில வசனங்களை மாத்திரம் வாசிக்கக்கூடாது, ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் வாசித்து விட்டு கடந்து செல்லக்கூடாது. அத்தியாயம் அத்தியாயமாக வேதத்தை ருசித்து நேசித்து அதை தியானித்து அதை வாசிக்க வேண்டும். You need to meditate on the word of God. வேதம் சொல்லுகிறது, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்று வெளிப்படுத்தின புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். His name shall be called the word of God. இறைவனோடு உங்களுடைய என்னுடைய உறவு நெருங்கி இருக்க வேண்டும் என்றால் நாம் இறைவனுடைய வார்த்தையை ஆசையோடு பாசத்தோடு அதை நாம் வாசிக்க வேண்டும். ஜெபத்தினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய வழிகாட்டுதலை நம்முடைய வாழ்விலே தேடுவதன் மூலமாகவும் ஆண்டவருடன் நமக்கு இருக்கும் பற்றுறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? We should not prioritize our action plans and our agenda. நம்முடைய செயல் திட்டங்களையும் நிகழ்ச்சி நிரல்களையும் நாம் விட்டுவிட வேண்டும். பல நேரங்களில் நமக்கு ஒரு ஐடியா, ஒரு அஜெண்டா வச்சிருக்கிறோம், ஒரு நிகழ்ச்சி நிரல் வைத்திருக்கிறோம். ஒரு திருச்சபையில் நான் இந்தந்த பங்குகளிலே நான் இருக்க வேண்டும், ஒரு தொழிற்சாலையிலே நான் இந்தந்த பங்கிலே இருக்க வேண்டும் என்று நமக்கு நாமே வரையறை போட்டு கொண்டு கொள்கிறோம். ஆகவே அதன்படியே நாம் பல நேரங்களிலே நாம் செயல்படுகிறோம். கடவுளுடைய பிள்ளையாக அவருக்கு விருப்பமானதை செய்ய வேண்டும் என்றால் நமக்கென்று விருப்பு வெறுப்புகள் இருக்கக்கூடாது. இறைவனுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு நாம் உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். We should not have our own priorities. We should not have our own agendas. We should always prioritize God in everything. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்திற்கு தன்னுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுத்ததை பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக, நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் துன்பங்கள் வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் அவைகளை சகித்து கொள்ள, சுமக்க, அவைகளினூடே செல்ல ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனத்தில் பவுல் எழுதும் பொழுது சொல்கிறார், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார் என்று திருமறை நமக்கு மிகவும் தெளிவாக சொல்கிறது. ஆண்டவரை கனப்படுத்த வேண்டும் என்றால் ஆண்டவர் நம் வாழ்விலே அனுமதிக்கும் பாடுகள் உபத்திரவங்களின் மத்தியிலே அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, இயேசு கிறிஸ்து எப்படி தனக்கு முன்பாக இருந்த அவமானத்தை எல்லாம் கல்வாரி சிலுவையின் மூலமாக அவருக்கு கிடைத்த அவ்வளவு அவமானத்தையும் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும்படியாக அவைகளெல்லாம் மகிழ்ச்சியாக எண்ணினாரோ, அவைகளெல்லாம் சந்தோஷமாக எண்ணினாரோ, அப்படிப்பட்ட ஒரு மனோ அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட உறவுள்ளவர்களாக நாம் இருப்போமானால் நாமும் ஆண்டவர் எப்படி தன்னுடைய ஆவியை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து மகிழ்ச்சியோடு தன்னுடைய ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவு செய்தாரோ, அப்படி இறைவன் நமக்கு வைத்திருக்கிற திட்டத்தையும் முடிவு செய்ய, நிறைவு செய்ய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவரே, ஆகவே அருமையான தேவனுடைய மக்களே, நாம் ஆண்டவருக்கு நம்மை முழுவதுமாய் ஒப்புக் கொடுக்க எந்த நாளும் ஆயத்தமாயிருப்போம். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, எங்களோடு உம்முடைய கூட உம்முடைய உறவை வளர்த்து கொள்ளும்படியாக, உம்முடைய சித்தத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்கத்தக்கதாக, உம்மை போல நாங்களும் இறைவனுடைய கரங்களிலே எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய திட்டங்களையும் அர்ப்பணிப்பதற்கு, ஒப்பு கொடுப்பதற்கு இந்த நாளிலே உம்முடைய கிருபை எங்களுக்கு அளவா அதிகமாய் தந்திரிட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென்.